வயசுல இருந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். நான் 2 வயசா இருக்கும் போது அந்த பொண்ணுக்கு 1 வயசு. அப்பையில இருந்து சின்ன வயசுல இருந்து நான் காதலிச்சேன்.
இம்புட்டுக்கானே ஈ விடிச்சிங்க மண்டை ஆளையும் பாரு.
எனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா நான் திருந்தி போயிடுவேன்ப்பா. நான் யூடியூப்பை விட்டு நல்ல வீடியோவா போடுவேன், இல்லைன்னா யூடியூப்பை விட்டே போறேன்.
அப்போ என் திருமண வாழ்க்கை?
டேய்
சரி, இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, இத்தனை லேடிஸ் கல்யாணம் ஆகணுங்க இருக்காங்க, ஆகாதவங்க இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்களை என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்களா?
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இப்போ உங்களால இங்க இருக்கவங்க யாராவது தாலி கட்டிக்க முடியுமா? நான் திருந்திடுறேன், யூடியூப் விட்டு போறேன்.
உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன், உன் ஏரியால இருக்க எவனுக்குமே கல்யாணம் நடக்காது.
நான் ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவை கல்யாணம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நான் சின்ன வயசுல இருந்தே கல்யாணம் பண்ணுங்கிற ஆசை எனக்கு இருந்து.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும்.
போற தம்பி ஃபெயில் ஆகி படிச்சான். ஃபெயில் ஆகி படிக்கும் போது அவன் ஃபெயில் ஆகும் போது அவனுக்கு படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு வெறி இருந்துச்சு.
Ladies matter.
என்னது லேடிஸ் மேட்டரா?
அந்த மாதிரி நான் லவ் ஃபெயிலியர் ஆகணும் போது எனக்கு கல்யாணம் பண்ணுங்கிற வெறி எனக்கு இருக்குல்ல.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
என்னோட வெறி வந்து கல்யாணம் ஆகிற வெறி வந்து நின்றுச்சுன்னா நான் வந்து யூடியூப் விட்டு போயிடுவேன்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
உண்மையா ஏதாவது ஒரு பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க sir.
What's your problem?
No marriage. கழுதைகளை செத்து போட்டான். ஓ குரலி வித்தையா?
காதல் வளர்த்தேன் உன்மேல் நானும் நானும் புள்ளை காதல் வளர்த்தேன்.
வெக்கப்படுறேன், ஏதாவது லவ் பண்ணி தொலைச்சிட்டே என்ன?
சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும்.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பார்.
காலத்துல தோன்றிய மொழிதாண்டா தாண்டவ கோணே.
இவருக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினதை நீ கேட்டியா?
பெருமையா இருக்கு,
ரொம்ப பெருமையா இருக்கு,
ரொம்ப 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 பெருமையா இருக்கு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
அதெல்லாம் எங்க வீட்லயே சொல்றாங்க. நம்ம ஆத்தமிழா வாழ போய் நல்லா பேசி வேணும் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அவர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா?
Uncle oh uncle oh uncle aunty oh aunty oh aunty uncle.
என்ன என்ன எழவிய.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில வந்திருக்கேன். வந்தாரே வாழ வைக்கும் சென்னை தான்.
என்னடி வாய்ஸ் இது?
நான் ஓட்டேரி சிவா, இன்ஸ்டால ஃபேமஸ் ஆயிட்டேன்.
நான் தான் ஓட்டேரி நரி பேசுறேன்.
விஷால் அண்ணா படத்துல நடிக்கிற மார்க் ஆண்டனி, அது சாங்கு என்னை வச்சு தான் சாங் எடுத்துக்கிறாங்க.
நீ இன்னும் ஹேர் கட் பண்ணல, ஃப்ரீயா பண்ணி வச்சிரு.
அது I love you song.
ஒரு வாட்டி சொல்லிக்காமே.
ஏய் சுரேஷ், I love you.
மெய்ஞான செந்தில்குமார் என்னோட பேரு தெரியறதோட ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க தானே
ரொம்ப பெருமையா இருக்கு.
எங்க வீட்டுல சாடிய கரைச்சி தலையில ஊத்திட்டாங்க.
ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க ஊரு பெரிய குளம்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ரீக்ரியேஷன் வீடியோ நிறைய பண்ணுவோம். அதை மீறி டான்ஸும் அந்த மாதிரி ட்ரெண்டிங் சாங்ஸ் எதுனா வந்துச்சுன்னா டான்ஸும் பிடிக்கும். ஸோ டான்ஸும் பண்ணுவோம்.
மகாலட்சுமி மாதிரி இருக்கே மாதாவே.
நீங்க இவரோட சேர்ந்து பண்ணி ரொம்ப வைரலானது எதுன்னு தெரியுதா உங்களுக்கு?
நெடுஞ்சாலைன்னு சொல்லிட்டு ஒரு மூவில இருந்து ரீக்ரியேஷன் பண்ணோம்.
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க?
பண்ணியிருந்தோம். ரெண்டு சாங்னா ரெண்டு சாங்குமே நல்லா ரீச் ஆச்சு.
ஓகே, அதுல எந்த சாங் இப்போ பண்ணலாம் இங்க?
எதுனாலும் ஓகே.
ஆரம்பிக்கலாங்களா?
இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆரதியும் பாக்குறப்ப இல்லாத மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கு.
கூப்பிட்ட உடனே வந்து அதுக்கு தயாராகி ஆடுவது இருக்குல்ல, அது உண்மையிலே பாராட்டுக்குரியதுதான். ஓகே.
வெளியூர் பிள்ளை ரொம்ப நல்லா அடிச்சுங்க, பிரமாதமா அடிச்சுங்க.
பாடல்கள் பாட ஆரம்பிச்சனோ கணக்கு ஆசிரியர் போய் கானக்குயில் முத்து அப்படின்ட்டு எனக்கு பேர் வச்சிட்டாங்க.
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
திருப்பாச்சி அருவாள தீத்திக்கிட்டு வாடா வாடா.
என்னடி வாய்ஸ் இது?
திருப்பாச்சி அருவாள தீத்திக்கிட்டு வாடா வாடா. சிங்கம் பத்தா பிள்ளை இன்னும் தெரியவ போ வாடா வாடா.
போதும் போதும் போதும்.
பைத்தியம் மாரி பண்றது.
ஓ ஓகே.
ஸ்வீட்னா நெய், பொண்ணுனா பொய், அது மேல வைக்காத கை, அது கண்ணு ஃபுல்லா வெறும் மை.
பைத்தியமா இவன்?
இந்த ஸ்டெப்புக்கு எல்லாரும் வலது கால தூக்கிடுங்க.
பேர் கோபால். நான் எனக்கு எங்க ஊர்ல என்னைய கூப்பிடுறது எல்லாரும் கோபால்னு தான் கூப்பிடுவாங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
வந்த பிறகுதான் எனக்கு கவிதை கோபால்னு ஒரு பேர் வந்துச்சு.
டேய் என்னடா மூஞ்சி இது?
தூண்டில் சிக்கிய மீனும் உன் காதலில் சிக்கிய நானும் துடிப்பது நிஜம்தான். மீன் துடிப்பது விடுதலைக்காக, நான் துடிப்பது உன் காதலுக்காக, உன் காதலுக்காக, உன் காதலுக்காக.
டேய் கோபால் சைலண்டா.
நான் எங்க ஊர் ஸ்லாங்ல நிறைய வீடியோஸ் போடுவேன்.
உங்க ஊர் இது?
கன்னியாகுமரி.
மகாபிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
தெரியாம வைரலான ஒரு வீடியோ என்னன்னா சக்கப்பழம் வீடியோ ஒண்ணு, இன்னொன்னு புருக்கு சக்க வீடியோ.
என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.